ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்தை சுற்றி நடந்த ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்திலே சொல்வதற்காக உன் அப்பன் karuppan இங்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வெளியில் என்ன நடந்தது என்று நீ அறியாமல் இருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது கூட நான் தான் அதை உன்னிடத்தில் சொல்ல வர வேண்டும். இல்லை என்றால் அது உனக்கு ஒருபோதும் தெரிய போவது இல்லை. அது மட்டுமல்ல, இந்த அப்பன் உன்னிடத்திலே அதை சொல்ல வருவதற்கு ஒரு காரணமும் உண்டு என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், உன்னை பற்றி அவர்களுடைய மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ அறிய வேண்டும் அல்லவா? இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்றுதான் நீ எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நான் உனக்காக என்ன செய்கிறேன் என்பதை இனியாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றிற்காகவும் தான் இப்பொழுது இந்த விஷயத்தை உன் அப்பன் உன்னிடத்திலே தெரிவிக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதை கண்டெல்லாம் நீ ஒருபோதும் பயம் கொள்ள வேண்டாம், கலங்கி நிற்கவும் வேண்டாம். ஏனென்றால் அந்த விஷயத்தை நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறாய். அதனால் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சில விஷயங்களில் இந்த அப்பன் உன்னை எச்சரிக்கை செய்வதற்காக இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் என்றுமே உன் இல்லத்தின் வாசலில் உனக்காக காவல் காத்து நின்று கொண்டுதான் இருக்கிறேன். இரவு நேரத்தில் தீய சக்திகளானது வெளியில் இருந்தேதான் வீட்டிற்குள்ளே வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி வருபவர்களை வெளியிலேயே தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் நான் அங்கே உனக்காக காவல் காத்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு தீங்கு தரும் எந்த ஒரு விஷயத்தையும் நான் உன் வீட்டிற்கு வெளியே நின்று விரட்டி அடிப்பேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு எந்த பாதிப்புகளும் யாராலும் வந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் நான் உனக்கு பாதுகாப்பு கவசமாக எப்பொழுதும் காவல் காத்து கொண்டு நிற்கிறேன். என் தங்கமே, நேற்று உன் இல்லத்தை சுற்றி நடந்த ஒரு விஷயம் உன் அப்பன் எனக்கே ஒரு அதிர்ச்சியைத்தான் ஏற்படுத்தியது. ஏனென்றால் இது போன்ற ஒரு நிகழ்வை இதற்கு முன்பு நான் எதிர்பார்க்கவில்லை.
என் தங்கமே, நீ யாருக்கும் எப்போதும் எந்த ஒரு துரோகத்தையும் தீங்கையும் செய்ய நினைக்காத ஒரு குழந்தை அல்லவா? நீ யார் மனதையும் அவ்வளவு எளிதாக புண்படுத்திவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கக்கூடிய குழந்தை. தான் உண்டு, தன் வேலையுண்டு, தான் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று மனதளவில் நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய குழந்தை. இப்படி இருக்கக்கூடிய உனக்கு ஒருவர் தவறான விஷயங்களை செய்திருக்கிறார் என்றால் அதனை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, நான் சொல்கின்ற பொழுது நீ தெளிவாக இதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அப்பன் உன்னோடு இதனை நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்பதை நீ முழுவதுமாக உணர்ந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, ஒருவர் உன்னுடைய இல்லத்தின் அருகில் வந்தவுடன் மற்றொருவரை மிக விரைவாக அழைத்தார். சுற்றும் முற்றிலும் பார்த்துவிட்டு அவர் உனக்காக அங்கே செய்வினைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார். என் தங்கமே, நானும் யாரோ எங்கோ செல்கின்றார்கள் போத என நினைத்து சாதாரணமாக இருந்து விட்டேன். அதன் பிறகுதான் தெரிந்தது அவருடன் வந்தவர் செய்வினைகளை செய்பவர் என்றும் அவர் ஒரு தீய சக்தியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறவர் என்றும் நான் புரிந்து கொண்டேன். நான் உடனே சுதாரித்து கொண்டு அங்கே முன்னால் நின்று என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். உடனே அவர் என்னை பார்த்தவுடன், நீ யார், நீ ஏன் இதையெல்லாம் கேட்கிறாய் என்று என்னிடத்திலே திரும்ப கேட்டார். என்னை தெரியவில்லையா? நான் தான் இந்த குடும்பத்தை காவல் காத்து நிற்கின்ற தெய்வம். நீ என்ன செய்ய வந்திருக்கிறாய் என்றேன். ஆனாலும் அவர்களுக்கு நான் யார் என்று சரியாக புலப்படவில்லை. முதலில் என்னிடத்திலே அதிகார தோரணையாக பேச ஆரம்பித்தவர், நான் இவர்கள் குடும்பத்தை அழிக்க வந்திருக்கிறேன். நான் நிச்சயமாக இவர்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் ஒன்றை செய்துவிட்டுத்தான் செல்வேன் என்று என்னிடத்திலே கூறினார். அவர்களுடன் இருந்தவரோ, யார் அந்த செய்வினைகளை செய்ய அழைத்து வந்தாரோ, அவர் இந்த பேச்சுக்களை எல்லாம் கேட்டுவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டார். அந்த செய்வினைகளை செய்ய வந்தவர் மட்டுமே என்னிடத்திலே பேசிக்கொண்டிருந்தார். என் குழந்தையே, அவர் ஒரு தீய சக்தி என்பதால் என் முன்னால் நின்று பேசிக்கொண்டிருந்தார். உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்த அந்த சாதாரண மனிதர் என் முன்னால் நிற்க முடியாமல் பயந்து ஓடிவிட்டார். என் தங்கமே, அந்த செய்வினைகளை செய்ய வந்தவர் என்னிடத்தில் சொல்லிய விஷயம் எனக்கு நிச்சயமாக அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியது. அவர் என்னிடத்தில் சொல்லியது என்ன தெரியுமா? அவரை அழைத்து வந்த அந்த மனிதன் உன் குடும்பத்தை அழிக்க சொல்லியிருக்கிறார். உன் குடும்பத்தில் எந்த உயிரும் தப்பக்கூடாது என்றும் சொல்லி இருக்கின்றார். என் அன்பு பிள்ளையே, இது எத்தனை பெரிய பாவம் என்பதை அறியாமல் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் செய்ய வந்தவருக்கோ திடீரென தடுமாற்றமும் ஏற்பட்டு இருக்கிறது. அதனால்தான் அவர் செய்ய நினைக்கின்ற பொழுது மிகப்பெரிய மனக்குழப்பமும் இருந்திருக்கிறது. என்னை பார்த்தவுடன் முதலில் என்னிடத்திலே திமிராக பேசியவர் கொஞ்சம் கொஞ்சமாக நான் யார் என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார். அப்பனே கருப்பண்ணசாமி, என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் இருப்பது அறியாமல் இவர்கள் பேச்சை கேட்டு நான் இந்த தீங்கினை செய்ய வந்து விட்டேன். இவர்கள் உன்னுடைய குழந்தைகள், நீ இவர்களுக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியாமல் போய்விட்டது. நான் நிச்சயமாக இவர்களை எதுவும் செய்ய மாட்டேன். இனிமேல் என்னால் அதை செய்யவும் முடியாது என்பதை என்னால் புரிந்து கொண்டேன். நீ இருக்கும் பொழுது நான் எப்படி இவர்களுக்கு இதையெல்லாம் செய்ய முடியும்? இடம் தெரியாமல் வந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்பனே, நான் இங்கிருந்து சென்று விடுகிறேன் என்று கூறினார். என் குழந்தையே, அவரை நான் உடனே திரும்பி பார்க்காமல் ஓடிவிடும்படி சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்ல, இது போன்ற விஷயம் நடந்தது என்று வெளியே யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்பதையும் அடித்துச் சொல்லியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இது போன்ற காரியங்களை இனி யாருக்கும் காலத்திலும் செய்யக்கூடாது என்று சாட்டையால் அடித்து விரட்டி விட்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கு செய்வினைகளை செய்ய அந்த ஆளை கூட்டி வந்தவர் யார் தெரியுமா? உனக்கு மிகவும் நெருக்கமானவர். அது மட்டுமல்ல, முதலில் உன்னோடு அன்பாக பழகியவர். ஆனால் இப்பொழுது அவருக்கும் உனக்கும் இடையில் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கிறது. முதலில் சிறியதாக ஏற்பட்ட அந்த மனக்கசப்பானது இப்பொழுது மிக பெரியதாக விரிசல் அடைந்து விட்டது. இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டால் கூட பேசுவது கிடையாது. அவர் யாரோ நீ யாரோ என்கின்ற மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். என் குழந்தையே, நீயோ அவர் செய்த துரோகத்தை மறந்து விட்டாய். இனி ஒருபோதும் அவர்களை பற்றி நினைக்கக்கூடாது. அவர்களை நினைத்தால் நமக்குத்தான் வேதனைகள் அதிகமாக இருக்கும் என்று நினைத்து அவர்களை பற்றி நீ எதையுமே கண்டுகொள்வது இல்லை. ஆனால் அவர்கள் அப்படி நினைக்கவில்லை. எந்நேரமும் உனக்கு எதையாவது ஒன்றை செய்துவிட வேண்டும், எப்படியாவது உன்னை பழிவாங்க விட வேண்டும் என்று நினைத்து அதற்கான காரியங்களை அவ்வப்போது செய்து கொண்டுதான் இருக்கிறார். அது மட்டுமல்ல, இதுவரை சின்ன சின்ன விஷயங்களில் உனக்கு இடைஞ்சல்கள் கொடுத்து கொண்டிருந்தவர் இப்பொழுது இப்படி ஒரு காரியத்தை உனக்கு துணிந்து செய்ய ஆரம்பித்து விட்டார். என் தங்கமே, நீ உன்னை போலவே எல்லோரும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் எல்லோருமே ஒரே மாதிரியான நல்ல பண்புகளை கொண்டிருப்பது இல்லை. நீ எல்லோரையும் மன்னிக்கின்ற மனப்பக்குவத்தை கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களோ பழி வாங்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த அளவிற்கு அவர்கள் இறங்கி செய்வார்கள் என்று நானே எதிர்பார்க்கவில்லை. நீயும் எதிர்பார்த்திருக்க மாட்டாய். உன் அப்பன் உனக்காக காவல் நிற்கின்ற பொழுது யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் அப்பன் இப்பொழுது கூட உன்னிடத்திலே இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, அவர் யார் என்பதை நீ நன்றாக உணர்ந்து கொண்டு அவர்களிடத்திலே நீ கவனமாக இருக்க வேண்டும். கவனம் என்றால் நான் உன்னை பயப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. இனி எப்பொழுதுமே இவரிடம் எந்த ஒரு உறவையும் வளர்த்து கொள்ளக்கூடாது. உனக்கான நட்பு இது கிடையாது. மீண்டும் இந்த நட்பினை நீ துளிர்விட வேண்டும், அவர்களிடத்திலே பேச வேண்டும் என்று நினைத்திருந்தால் அதை நீ வேரிலேயே தகர்த்து எறிந்துவிட வேண்டும். ஏனென்றால் இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் நாளை எதையும் செய்ய துணிந்தவர்களாக மாறிவிடுவார்கள். உன்னை மட்டும் அவர் வேறிருக்க நினைக்கவில்லை. உன்னுடைய குடும்பத்தையே அழிக்க வேண்டுமென்றல்லவா அவர்கள் நினைத்து விட்டார்கள். இவரை இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ சேர்த்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய நட்பில் எந்த பங்கும் அவர்களுக்கு கொடுக்கவும் கூடாது. இது போன்ற ஒரு நட்பினை இழந்ததற்காக வருத்தப்படவும் கூடாது. ஏனென்றால் உன்னை போன்ற நல்ல குணமுள்ள ஒருவருக்கு எப்பேற்பட்ட காரியத்தை செய்திருக்கிறார் என்றால் அவர்களை எந்த தெய்வமும் மன்னிக்காது. அது மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களே ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, உனக்கு இப்பேற்பட்ட காரியத்தை செய்ய நினைத்தவர்களை நான் இப்படியே விட்டுவிடப் போவது கிடையாது. உன் அப்பன் அவர்களை நிச்சயமாக தண்டிக்கத்தான் போகிறேன். அவர்களுக்கு அறிவுரை வழங்கி திருத்தலாம் என்றார்கள் கூட அந்த கட்டத்தை எல்லாம் அவர்கள் தாண்டி விட்டார். எப்பொழுது இவர்கள் இதுபோல செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர் எல்லையை கடந்து சென்று விட்டார். அவர் தப்பித்து கொள்ள வேண்டுமானால் உன்னிடம் உன் காலடியில் விழுந்து நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டுமல்ல, மனதார மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்கான சூழ்நிலை அவர்கள் வாழ்க்கையில் இனி நிச்சயமாக வரப்போகின்றது. நான் கொடுக்கின்ற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்டால் அவர் நிச்சயமாக பிழைத்து கொள்வார்.
அப்படி அதையும் அவர் தவறு விட்டார் என்றால் அவரை வாழ்க்கையில் யாராலும் காப்பாற்ற முடியாது. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை அவரால் ஒருபோதும் மீட்டு கொடுக்கவும் முடியாது. அவர்கள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து என்னுடைய குழந்தை நீயே என்னிடம் வந்து அவரை எதுவும் செய்யாதீர்கள், காப்பாற்றுங்கள் என்று பாவ புண்ணியங்கள் எப்பொழுதும் பார்த்துவிடக்கூடாது. இன்று இவர்கள் செய்த காரியத்திற்காக நிச்சயமாக அதனுடைய கர்ம வினையை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். ஏனென்றால் என் அன்பு பிள்ளையே, சிறிதளவு அசந்திருந்தால் கூட உங்கள் குடும்பத்தில் எவ்வளவு பெரிய ஆபத்து நேர்ந்திருக்கும் என்பதை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இன்னும் சில நாட்களிலேயே தான் செய்த குற்றத்திற்காக வருந்தி ஏதோ அவசரத்தில் செய்து விட்டோமே என்று பயந்து படுக்கையில் வீழ்ந்து கிடக்கப் போகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் அவர்களாகவே ஒப்புக்கொண்டு உன்னிடத்திலே மன்னிப்பையும் கேட்கப் போகிறார்கள். எப்பொழுது நீ அவர்களை முழுவதுமாக மன்னிக்கின்றாயோ அப்பொழுதுதான் அவர்கள் முழுமையாக குணமடைந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ முடியும். அதுவரை அவர்களுக்கு ஏதோ ஒன்று பிரச்சனைகளாகவோ தண்டனைகளாகவோ கிடைத்து கொண்டேதான் இருக்கும். அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, அவர்களுடைய மனசாட்சியினை வைத்தே அவர்களுக்கான தண்டனைகளை எல்லாம் இந்த அப்பன் கொடுக்கப் போகிறேன். அதனால் நீ அவர்களை மன்னிப்பதும் மன்னிக்காமல் விடுவதும் உன்னுடைய விருப்பமாகும். என் அன்பு பிள்ளையே, ஒருவர் செய்த தவறுக்கான தண்டனை என்பது நிச்சயமாக கிடைத்தே தீரும். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.